உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற இனிய உள்ளங்களுக்கு நண்பகல் வணக்கம். சற்று முன்னர் யாழ்ப்பாணத்துக்கான முழுமையான தேர்தல் முடிவுகள் உத்தியோக ரீதியாக யாழ் மாவட்டத்திற்கான தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அறிவித்தல் படி பாராளுமன்ற தேர்தல் 2024 தேர்தல் மாவட்டம் 10 யாழ்ப்பாணம் உத்தியோகபூர்வ தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள். இது யாழ் மாவட்டத்துக்கான தேர்தல் முடிவுகள். இந்த தேர்தல் முடிவுகளின்படி ஐக்கிய மக்கள் சக்தி முன்னணியில் இருக்கின்றன. ஏனைய கட்சிகள் அதன் வரிசையின்படி காணப்படுகின்றன. இதுபோன்ற செய்திகளை நீங்கள் கேட்பதற்கு இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்க்கின்றவர்களாக இருந்தால் தயவுசெய்து எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி எமது காணொலியை நாங்கள் காணொலிகள் போடுகின்ற போது அதை உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து எமது காணொலியில் இணைந்து கொள்ளுங்கள். சற்று முன்னர் வெளியான உத்தியோக ரீதியான முடிவுகள் ஐக்கிய மக்கள் சக்தி, அதாவது தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய கட்சி 80,830 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. இலங்கை தமிழ் அரசு கட்சி 63,327 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி 27,986 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. சுயேட்சை குழு 17, அதாவது அர்ச்சுனா ராமநாதன் அவருடைய கட்சி 27,855 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 22,513 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. ஈழ மக்கள் கட்சி, அதாவது EPDP கட்சி 17,730 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தி 15,276 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. தமிழ் மக்கள் கூட்டணி கட்சி 13,295 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. ஜனநாயக தேசிய கூட்டணி 12,427 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. சுயேட்சை குழு 14 7,496 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. சுயேட்சை குழு 3 3,045 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. ஜனநாயக இடதுசாரி முன்னணி 2,996 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. சுயேட்சை குழு 2 2,840 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. சர்வசனம் அதிகாரம் என்கின்ற கட்சி 2,669 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. சுயேட்சை குழு 13 2,089 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. சுயேட்சை குழு 5 2,050 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. சுயேட்சை குழு 11 19 சுயேட்சை குழு 11 1,926 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. சுயேட்சை குழு 16 1,793 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி 1,622 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. மக்கள் போராட்ட முன்னணி 1,350 வாக்குகளை பெற்றிருக்கின்றன.
சுயேட்சைக்குழு 7 1280 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. சுயேட்சைக்குழு 18 1262 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சி 1901 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. அருணலு மக்கள் முன்னணி 906 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. சுயேட்சைக்குழு 20 875 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. தமிழர் விடுதலை கூட்டணி 856 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. ஜனநாயக எனசெர பெரமுன 802 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. சுயேட்சைக்குழு 6 686 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. சுயேட்சைக்குழு 1 681 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. சுயேட்சைக்குழு 19 589 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. ஸ்ரீலங்கா பொதுசன பெரமுன 582 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. எங்கள் மக்கள் சக்தி 468 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. அகில இலங்கை தமிழர் மகாசபை 450 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. சுயேட்சைக்குழு 9 435 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. சுயேட்சைக்குழு 10 406 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. புதிய சுதந்திர முன்னணி 370 வாக்குகளை பெற்றிருக்கின்றன. ஈரோஸ் ஜனநாயக முன்னணி 369 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. சுயேட்சைக்குழு 4 365 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. சுயேட்சைக்குழு 8 351 வாக்குகளை பெற்றிருக்கிறது. சுயேட்சைக்குழு 12 348 வாக்குகளை பெற்றிருக்கிறது. சுயேட்சைக்குழு 21 333 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. சோசலிச சமத்துவ கட்சி 257 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி 247 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. சுயேட்சைக்குழு 15 188 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இதன்படி பாராளுமன்ற தேர்தல் 2024 தேசிய தேர்தல் மாவட்டம் 10 யாழ்ப்பாணம் உத்தியோகபூர்வ முடிவுகளின்படி கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் பெற்ற ஆசனங்களின் எண்ணிக்கையின்படி ஐக்கிய மக்கள் சக்தி 80,830 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி 63,327 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 27,986 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. சுயேட்சைக்குழு 17, அதாவது அர்ச்சுனா ராமநாதனுடைய குழு 27,855 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. மொத்த ஆசனங்கள் 6 ஆகும். எனவே முடிவாக செல்லுபடியான மொத்த வாக்குகள், அதாவது யாழ்ப்பாண தேர்தல் மாவட்ட தொகுதியில் செல்லுபடியான மொத்த வாக்குகள் 3,25,312 காணப்படுகிறது. இதில் நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 32,767 ஆக காணப்படுகிறது. அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 3,58,079 வாக்குகள். பதிவு செய்த மொத்த வாக்குகள் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் 5,93,187 வாக்குகளாகும்.
ஆகவே முடிவாக அர்ச்சுனா ராமநாதன், அதாவது சுயேட்சை குழு 17 என்ற கட்சி 27,855 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. மிக குறுகிய காலத்தில் தேர்தல் பிரச்சாரங்களை பெற்று மக்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்ற ஒரே ஒரு சுயேட்சை குழு என்று சொல்கின்ற அளவுக்கு இலங்கை மற்றும் உலகளாவிய ரீதியில் மிகவும் அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் பிரமிக்கத்தக்க வகையிலும் காணப்படுகின்ற ஒரு கட்சியாக சுயேட்சை குழு 17 காணப்படுகின்றது. எனவே இந்த இடத்தில் அர்ச்சுனா ராமநாதன் மக்களுக்கான அரசியலை தான் இன்றிலிருந்து தொடங்கப் போவதாக கூறியிருக்கின்றார். தற்பொழுது அவர் எம்பியாகத்தான் இருக்கின்றார். எனவே அவருடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும். அவர் எதிர்காலத்தில் மிகச்சிறந்த ஒரு அரசியல்வாதியாக தமிழ் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும். மிகச்சிறந்த சொல்லின் செல்வராகவும் மிகச்சிறந்த கடமையாளராகவும் அவர் வருவார் என்பது அனைத்து மக்களினதும் எதிர்பார்ப்பாகும். கடந்த கால கசப்பான அனுபவங்கள், கசப்பான செயற்பாடுகளை மறந்து அவற்றை கடந்து மிகச்சிறந்த ஒரு முன்னணியில் மிகச்சிறந்த ஒரு சிறந்த மனிதனாக அவர் தன்னை அடையாளப்படுத்தி தமிழ் மக்களுக்கான அரசியல் பயணத்தை தொடர வேண்டும். இந்த அரசியல் பயணம், அதாவது இந்த இன்றைய நாளிலிருந்து எதிர்வரும் 5 வருடங்களுக்கான அரசியல் பயணம் அவருடைய அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக அமையும் என்பதில் எந்தவித மறுப்புக்கோ எந்தவித மாற்றுக் கருத்துக்கோ இடம் இருக்காது என்பது அனைத்து மக்களினதும் எதிர்பார்ப்பும் ஆவலும் ஆகும். அதனை பூர்த்தி செய்ய வேண்டியது அவரே.